உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
சனி பகவான் வக்கரமாகிறார் போது அவர் அந்த ராசிக்குள்ளாகவே வக்கரமாவார். இப்ப குரு பகவான் ரிஷப ராசிக்குள் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். அதன் வழியாக சில ராசினருக்கு இப்பொழுது யோக பலன்கள் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. சிம்ம ராசினருக்கு ஒரு யோக பலனையும், துலாம் ராசினருக்கு ஏழாம் இடத்து பலனையும், தனுசு ராசினருக்கு ஐந்தாம் இடத்து பலனையும், இந்த ஐந்து ராசினருக்கு இந்த வக்கிர காலத்தில் மிகப்பெரிய யோகத்தை குரு பகவான் ஏற்படுத்துவார். அப்போ நோய் நொடிகள் எல்லாம் மீனராசினருக்கு விலக ஆரம்பிக்கும், வழக்குகள் வெற்றியாக ஆரம்பிக்கும். இது நாள் வரையில் யாராலும் மறைக்க வைக்கப்பட்ட புகழெல்லாம் இப்பொழுது வெளிப்பட ஆரம்பிக்கும். ஐந்தாம் இடத்தை பார்க்கின்ற போது பூர்வ புண்ணிய பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும், குலதெய்வ அருள் கிடைக்க ஆரம்பிக்கும், பிள்ளைகளால் பெருமைகள் கிடைக்க ஆரம்பிக்கும். எப்படி பார்த்தாலும் சிம்மராசினருக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய யோகமான காலகட்டமாக இருக்கும்.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் தொடர்பாக நிறைய விஷயங்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரும். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க ஜோதிட வித்தகர் திருக்கோவிலூர் திரு பரணிதரன் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குமா
சார்? இப்போ சமீபத்தில் பார்த்தீங்க அப்படின்னா குரு வக்ர பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. முதல்ல குரு வக்ர பயிற்சி, சனி வக்ர பயிற்சி கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரியான பலன்களை வந்து நமக்கு தருவார், அதன் மூலம் எந்த ராசிகளுக்கு யோகம், எந்த ராசிகளுக்கு கொஞ்சம் பாதிப்பு?
வக்கரமாகின்ற போது என்ன ஆகுன்னா, பொதுவாகவே சனி பகவான் வக்கரமாகிறார் போது அவர் அந்த ராசிக்குள்ளாகவே வக்கரமாவார்.
ம்
ஆனால் இது ஒரு பெரிய கேள்வி என்னன்னா, குரு வக்கரமாகும் போது என்ன செய்வார், அவர் செயல்பாடுகள் எப்படி இருக்கும்?
ம்
என்னன்னா, குரு கிரகங்கள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நன்மைகளை செய்திடக்கூடிய, எல்லா விதமான பலன்களையும் வழங்கிடக்கூடிய, திருமணம் போன்ற விஷயங்களுக்கு வழிகாட்டிடக்கூடிய கிரகம் குரு பகவான், சுபகிரகம்.
ம்
அந்த கிரகத்தினுடைய சஞ்சார நிலையை வைத்து தான் மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கணும் நம்ம. அதோடைய பார்வைகள் சஞ்சார நிலையை வைத்து தான். இப்போ குரு பகவான் ரிஷபராசிக்குள் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. சஞ்சாரம் பண்ணும்போது ரிஷபராசிலிருந்து அஞ்சு ஏழு ஒன்பதாம் பார்வைகளை பார்த்துட்டு இருக்காரு. அதன் வழியாக சில ராசினருக்கு இப்பொழுது யோக பலன்கள் கிடைத்து கொண்டிருக்கிறது.
ம்
இந்த யோக பலன்கள் தொடர்ந்து கிடைக்குமா, எப்பொழுது அந்த யோக பலனில் தடை உண்டாகும் என்பதை பார்க்கணும். இப்போ குரு பகவான் என்ன ஆகிறார்னா, அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி வக்கிரமாகிறார்.
ம்
இந்த வக்கிரமாகின்ற போது இதுவரையில் சுபிட்சமான பலன்களை சந்தித்து வந்த மேஷ ராசினர், கடக ராசினர், கன்னி ராசினர், விருட்சிக ராசினர், மகர ராசினர், இவர்களுக்கு இந்த சுபிட்சமான பலன்கள் இனியும் தொடருமா என்பது ஒரு கேள்வி.
ம் ம்
ஏன்னா குரு பகவான் வக்கிரமாகிறார். இங்க ஒரு சூட்சமம் என்னன்னா, குரு பகவான் மட்டும் வக்கிரம் அடைகின்ற போது முன் ராசிக்குரிய பலன்களை வழங்குவார்.
இதற்கு முன்னதாக அவர் எந்த ராசிக்குள் சஞ்சரித்துக் கொண்டிருந்தாரோ, இப்ப ரிஷப ராசின்னா இந்த மேஷ ராசிக்குரிய பலன்களை வழங்குவார்.
ஓகே.
இப்ப நம்ம என்ன எடுத்துக்கணும்னா, மேஷ ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்க போகிறார், அது போன்றது ஒரு நிலைப்பாட்டினை எடுத்துக்கொண்டு தான் இந்த பலன்களை பார்க்க வேண்டும்.
ஓகே.
புரியுங்களா? அப்ப இந்த விஷயங்கள் வந்து ரொம்ப நல்ல தெளிவான ஒரு விஷயம் இது. இப்ப இதனால யாருக்கு நன்மைகள் கிடைக்கும்? இப்போ இதுவரையில் நன்மைகள் அடைந்து கொண்டிருக்கின்ற இந்த ராசினருக்கு இனி பார்த்தீங்கன்னா இந்த நன்மையான பலன்கள் கிடைப்பது என்பது சங்கடமாக இருக்கும். சுப பலன்கள் கிடைப்பது சங்கடமாக இருக்கும். சரி, இனி யாருக்கு பலன் கிடைக்கின்ற பார்க்கின்ற போது இப்போ மேஷ ராசியுடைய கணக்கினை வச்சுக்கணும். அப்போ மீன ராசினருக்கு இரண்டாம் இடத்து குருவாக வருவார் இல்லைங்களா? அப்ப மிதுன ராசினர் பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்து குருவாக வருவார். அதுபோல சிம்ம ராசினருக்கு யோக பலனையும், துலாம் ராசினருக்கு ஏழாம் இடத்து பலனையும், தனுசு ராசினருக்கு ஐந்தாம் இடத்து பலனையும், இந்த ஐந்து ராசினருக்கு இந்த வக்கிர காலத்தில் மிகப்பெரிய யோகத்தை குரு பகவான் ஏற்படுத்துவார். அது எப்போ பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி வரை, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி வரை இந்த பலன்கள் இந்த ஐந்து ராசினருக்கும் கிடைக்கும். எப்படி பார்த்தீங்கன்னா இப்ப மீனத்திற்கு வந்தீங்கன்னா இரண்டாம் இடத்து சஞ்சார நிலை. அப்போ இரண்டாம் இடத்தை சஞ்சரிக்கின்ற போது ஆறாம் இடத்தையும் எட்டாம் இடத்தையும் பத்தாம் இடத்தையும் குரு பகவான் பார்ப்பதாக கணக்கில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ நோய் நொடிகள் எல்லாம் மீனராசினருக்கு விலக ஆரம்பிக்கும். வழக்குகள் வெற்றியாக ஆரம்பிக்கும். போட்டியாளர்கள் இருந்தால் போட்டியாளர்கள் விலகிச் செல்லக்கூடிய நிலை ஏற்படும். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் இடம், அது மறைந்து கிடக்கின்ற புகழினை வெளிப்படுத்துகின்ற இடம். அது இது நாள் வரையில் யாராலும் மறைக்க வைக்கப்பட்ட புகழெல்லாம் இப்பொழுது வெளிப்பட ஆரம்பிக்கும். ஒரு ஆயுளில் இருந்த சங்கடங்கள் கூட மாற்றம் பெற ஆரம்பிக்கும். பனிரெண்டாம் பத்தாம் இடத்துக்கு பார்வை கிடைக்கும் பொழுது செய்து வருகின்ற தொழில், பார்த்து வருகின்ற உத்தியோகம் இவற்றிலெல்லாம் முன்னேற்றம் ஏற்படும். பொதுவாகவே மீன ராசினருக்கு இந்த குரு வக்கர காலம் என்பது ஒரு அற்புதமான காலமாக இருக்கும், யோகமான காலமாக இருக்கும்.
ஓகே.
அதுபோல அடுத்து மிதுனத்தை பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு பதினொன்றாம் இடம்.
ம்.
அந்த பதினொன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது பதினொன்றாம் இடத்தை சஞ்சார நிலை ஒரு லாபத்தை ஏற்படுத்தும்.
ம்.
பொதுவாக சஞ்சார நிலை பெரிய லாபத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் அவருடைய பார்வைகளும், அவருடைய மூன்று பார்வைகள், ஐந்து ஏழு ஒன்பது பார்வைகள் பாருங்க, அது மூன்றாம் இடத்திற்கும் ஐந்தாம் இடத்திற்கும் ஏழாம் இடத்திற்கும் கிடைக்கும். அப்போ இது நாள் வரையில் முடங்கி கிடந்த முயற்சிகள் எல்லாம் இனி மிதுன ராசினருக்கு வெற்றியாக கூடிய நிலை ஏற்படும்.
ம்.
அதே போல குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம், பூர்வீக சொத்துகளில் பிரச்சனைகள் இருந்தவர்களுக்கு பூர்வீக சொத்து பிரச்சனை விலகுதல், குலதெய்வ அருள் என்பதெல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வரன்கள் வரக்கூடிய நிலை இப்பொழுது ஏற்படும்.
ம்.
இந்த வக்ர குரு காலத்தில் மிதுன ராசினருக்கு ஒரு யோகமான பலன்கள் இருக்கிறது.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, அவருக்கு இப்ப பாக்கிய குருவாக நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ரொம்ப நெருக்கடியில் இருக்கிற ராசி பார்த்து சிம்மராசி தான். சமயத்தில் நிறைய கிரகங்கள் அவங்களுக்கு எதிர்மறையா இருக்கு.
ம்.
ரெண்டுல கேது, ஏழுல சனி, எட்டுல ராகு, இப்படி சொல்லுகின்ற கிரகங்கள் எல்லாமே பாதகமாக இருக்கு.
ம்.
இப்ப குருவும் பார்த்தீங்கன்னா பத்துல இருந்தாலும் குரு பத்தாம் இடத்து குரு பதவி பறிப்பான்னு சொல்லுவாங்க. இப்ப குரு வந்து வக்ரமாகின்ற காரணத்தினால் அவர் அவருடைய ராசி வந்து மேஷ ராசிக்குரிய பலன்களை இப்ப கொடுக்க போறார்.
ம்.
அப்போ அவர் என்ன பலன் கொடுப்பாருன்னா ஜென்ம ராசி முதல்ல பார்ப்பார். ஒன்பதாம் இடத்துக்கு குரு ஜென்ம ராசி முதல் பார்ப்பார்.
ம்.
ஜென்ம ராசியை பார்க்கின்ற போது இது நாள் வரையில் இவர்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள், நெருக்கடிகள், பிரச்சனைகள் எல்லாம் இனி விலக ஆரம்பிக்கும்.
ம்.
அதே போல மூன்றாம் இடத்தை பார்க்கின்ற போது தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் ஒரு பலம் பொருந்திய நிலையும் இப்பொழுது இவருடைய செயல்பாட்டில் இருக்கும். ஐந்தாம் இடத்தை பார்க்கின்ற போது பூர்வ புண்ணிய பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும், குலதெய்வ அருள் கிடைக்க ஆரம்பிக்கும், பிள்ளைகளால் பெருமைகள் கிடைக்க ஆரம்பிக்கும். எப்படி பார்த்தாலும் சிம்மராசினருக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய யோகமான காலகட்டமாக இருக்கும்.
ஓகே.
இன்னொரு ராசியை பார்த்தீங்கன்னா தனுசு.
ம்.
தனுசுக்கு ராசி அதிபதியே குரு பகவான் தான். அவர் ஆறாம் இடத்துக்கு போன பிறகு நிறைய நெருக்கடி சந்திச்சு வந்துட்டு இருக்காங்க. இப்ப சனி பகவானும் வக்ரமாகி இருக்காரு. அவங்களுக்கு பெரிய நெருக்கடியில சஞ்சரித்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் இந்த குரு வக்கிர காலகட்டம் ஐந்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதாக கணக்கில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ பூர்வ புண்ணிய பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும், மீண்டும் சுபட்சமான பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும், குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும், சுபகாரியங்கள் நடைபெறும், எல்லாமே சொல்லிட்டே போகலாம். அதே போல பார்த்தீங்கன்னா பாக்கிய ஸ்தானத்திற்கு குரு பகவான் பார்வை.
ம்.
அப்போ தெய்வ அருளோட ஒரு புதிய இடம் வாங்குறது, வாகனம் வாங்குறது, புதிய வீடு வாங்குறது, இது போன்ற யோகங்கள் எல்லாம் தனுசு ராசினுக்கு இப்போ இருக்கு.
ம்.
அதே மாதிரி செய்து வருகிற தொழில் எதுவாக இருந்தாலும் சரி, அதில் ஆதாயம் காணக்கூடிய நிலை இப்பொழுது இருக்கும்.
ம்.
எல்லாவற்றுக்கும் மேலாக ஜென்ம ராசிக்கு குரு பகவானின் பார்வை உண்டாகிறது. பொதுவாகவே குரு பகவானின் பார்வை எப்பொழுது ஒரு ராசிக்கு உண்டாகிறதோ அந்த ராசினருக்கு எடுக்கின்ற காரியங்கள் எல்லாம் வெற்றியாகும்.
ம்.
அப்போ தனுசு ராசினருக்கும் இந்த காலகட்டம் யோகமான காலகட்டமாக இருக்கும். இதுவரையில் இருந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்கும். இந்த நெருக்கடிகள்லாம் விலகி ஒரு யோகமான பலன்களை காணக்கூடிய நிலை இப்ப இருக்கு.
ஓகே.
இந்த காலகட்டத்தை இவர் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ஓகே. நீங்க சொன்ன ஐந்து ராசியிலுமே பாத்தீங்கன்னா நான் சூப்பரா வருவாங்க, ஓஹோன்னு வருவாங்க இந்த குரு வக்ர பயிற்சியினால.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே ஓகே. இப்ப இதனால வந்துட்டு அந்த குரு வக்ரத்தினால எந்த ராசினருக்கு வந்து கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கு, இவங்கள அந்த பரிகாரம் பண்ணா சிறப்பா இருக்கும் அப்படின்னா யாருக்கு சொல்லுவீங்க?
இப்ப பாத்தீங்கன்னா இப்போ யாருக்கு சுபிட்சமா இருக்காங்க? மேஷ ராசியில சுபிட்சமா இருக்காங்க, கடக ராசியில் சுபிட்சமா இருக்காங்க இப்போதைக்கு.
ம். ம்.
அதே மாதிரி கன்னி ராசி சுபிட்சமா இருக்காங்க, விருட்சிகம் சுபிட்சமா இருக்காங்க, மகரம் சுபிட்சமா இருக்காங்க.
ம்.
இப்ப என்ன ஆகுன்னா இப்படி பின்னோக்கி போகின்ற போது மேஷத்துக்கு ஜென்ம ராசிக்குரிய பலனாயிடும். அப்ப ஜென்ம குருவாக மாற்றம் பெறுவார்.
ம்.
பொதுவா இன்னொரு தகவலும் சொல்லி ஆகணும். இந்த ஜென்ம குரு வனத்திலே ராமர் சீதையை சிறை வைத்ததுன்னு ஒரு பாட்டை பாடிட்டு போயிட்டாங்க. ஆனா என்னன்னா, எப்பொழுது ஒரு ராசியில் ஜென்ம ராசிக்குள் குரு பகவான் வருகிறாரோ அந்த காலகட்டத்தில் தான் அந்த ராசிக்காரர் உழைப்பின் மேல் அக்கறை செலுத்துவார்.
வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்தை ஏற்படுத்திக் கொள்வார். நிறைய உழைக்க ஆரம்பிப்பார். புதிய தொழில் தொடங்குறது, இல்லை உத்தியோகத்தில் வேறு ஒரு இடத்துக்கு இடமாற்றம், அது எல்லாமே வருமானத்தை முன்னிட்டு, அது இழப்பு கிடையாது, வருமானத்தை முன்னிட்டு.
ம். ஓகே.
குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்க வேண்டிய நிலை இருக்குன்னா வருமானத்தை ஈட்டக்கூடிய நிலை.
ம்.
அப்ப ஜென்மராசிக்குள் குருபகவான் சஞ்சரிக்கின்ற போது அவர் பார்க்கின்ற இடம்தான் புனிதமாக ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம். அப்ப குழந்தை பாக்கியம் இருக்கும், திருமண வரம் காலம் உண்டாகும், புதிய வீடு வாங்க முடியும், இடம் வாங்க முடியும், வாகனம் வாங்க முடியும். வாழ்க்கைக்கு என்னவெல்லாம் தேவையோ அந்த தேவைகளை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய காலகட்டமாக ஜென்ம குருவின் காலகட்டம் இருக்கும். இந்த வக்ர குரு காலத்தில் ஜென்ம ராசிக்குள் குரு பகவான் சஞ்சரிப்பது போல மேஷ ராசினருக்கு பலன்கள் கிடைத்தாலும் அது அவர்களுக்கு யோகமானதாகத்தான் இருக்கும்,
ம். ஓகே. இந்த வக்ர காலத்துலயும் நல்லா தான் நடக்கும்.
நல்லது நடக்கும்.
ம்.
இப்ப கடக ராசின்னு பாத்தீங்கன்னா இப்போ ரொம்ப சுபிட்சமா இருக்காங்க.
ம்.
பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்துல குரு இருக்காரு, சுபிட்சமா இருக்காங்க.
ஆனாலும் அஷ்டமத்து சனி இல்ல அவங்களுக்கு?
சனி வக்கரமா இருக்காருல்ல, நீ அதையும் கவனிக்கல.
ஓ! சரி.
இப்போ நம்ம எல்லாத்தையுமே பார்த்தாகணும்.
சரி.
சனி வக்க தப்பிச்சிட்டு இருக்காங்க இப்போ, புரியுங்களா?
ம். ஆமா. ஆ. ம்.
அப்போ இந்த குரு இப்போது அவங்களுக்கு பலன் கொடுத்துட்டு இருக்காரு.
ம்.
இப்போ பேக் அடிப்பார் அப்படியே வக்கரமாகின்ற போது அவருடைய பலன் எங்கிறது கிடைக்குன்னா பத்தாம் இடத்து பலன் கிடைக்கும்.
ம்.
ஒரு பாட்டு அப்பயே இருக்கு, பத்தாம் இடத்து குரு பதவி பறி பண்ணுவாங்க.
ம்.
அது ஆட்சியில் இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், உத்தியோகமாக இருக்கட்டும், எந்த ஒரு இடமாக இருக்கட்டும், பத்தாம் இடத்து குருவானால் கொஞ்சம் செல்வாக்கு தடைபடக்கூடிய நிலை ஏற்படும். இப்பொழுது இருக்கின்ற சுபிட்சமான பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லாமல் போகும். சிலவற்றில் தடைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும்.
ம்.
இது வந்து கடகராசினர் இப்பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா கன்னிராசினர்.
ம்.
இது நாள் வரையில் ஒன்பதாம் இடத்துக்கு குரு இருந்தார்.
ம்.
இப்போ எட்டாம் இடத்துக்கு குரு, எட்டாம் இடத்துடைய பலன் கொடுக்க போறார். அப்போ அஷ்டம குரு அவங்களுக்கு, புரியுங்களா?
ஆமா.
அப்ப குரு மறைகின்ற போது இவருடைய அந்த சிந்தனை திறன் இருக்கு பாருங்க.
ம்.
இவ்வளவு நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரைட்டா யோசனை பண்ணியிருப்பாங்க. அவங்களுடைய செயல்பாடுகள் முழுக்க வந்து தெளிவா இருந்திருக்கும். இப்ப குரு மறைகின்ற போது, ஞானக்காரன் மறைகின்ற போது செயல்களில் குழப்பம் ஏற்படும். இவர்களுக்கு அறியாமலேயே தவறுகள் செய்ய ஆரம்பிப்பார்கள். செய்கின்ற வேலையில் தடைகள் இருந்து கொண்டே இருக்கும். வருமானத்தில் தடை இருக்கும். நெருக்கடிகளை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும்.
ம்.
யாருக்கு? கன்னிராசினர்.
கன்னிராசினர்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசினர். இப்ப ஏழாம் இடத்து குரு. இப்ப பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு இப்பதான் சுபிட்சமா இருக்காங்க.
ம்.
குரு பார்வை நேர சப்தமா பார்வை இருக்கு, சுபிட்சமா இருக்காங்க. இப்ப குரு வக்கிரமாகின்ற போது அவர் வழங்குகின்ற பலன் ஆறாம் இடத்து பலனை வழங்குவார். அப்போ எதிரிகளுடைய தொல்லை இப்பொழுது தலையெடுக்க ஆரம்பிக்கும்.
ம்.
உடலில் சில சங்கடங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய காலகட்டமாக இந்த வக்கிர குருவுடைய காலகட்டம் விருச்சிக ராசினருக்கு இருக்கும்.
ம். ஓகே.
இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா மகர ராசினருக்கு.
ம்.
அவங்க ரொம்ப ரொம்ப சுபிட்சமா இருக்கின்ற ஒரு ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இப்போ என்ன காரணம்னா மூணுல ராகு இருக்காரு, இப்போ ஐந்துல குரு இருக்காரு. குருவுடைய நேரடி பார்வை ஒன்பதாம் பார்வை ராசிக்கு இருக்கு. இப்போ அவங்க தொட்டதெல்லாம் தொடங்கிட்டு இருக்கு. குரு வக்கிரமாகின்ற போது அவர் பின்னாடி வருகின்ற போது இந்த பார்வை பலன் அவர்களுக்கு கிடைக்கப் போவதில்லை.
ம்.
அப்போ நாலாம் இடத்து பலன்களை தான் அவங்க அறுவடை பண்ணி ஆகணும். அப்போ வேலை பளு அதிகரிக்கும், முயற்சிகள் இழுபறியாகும்.
ம். ம்.
இப்பொழுது இருப்பது போல ஆதாயமான நிலை என்பது அதன் பிறகு இருக்காது. வக்ரகுரு காலத்தில் இந்த அக்டோபர் பதினஞ்சுக்கு பிறகு ஒரு தடையும் தாமதமும் ஏற்படும்.
ம். ம்.
இப்போ நீங்க கேட்டீங்க, இந்த ஐந்து ராசினருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மோசமான ஒரு சங்கடமான நேரம் வருது. அதுல மேஷ ராசி தப்பிச்சுக்கிடுவாங்க ஜென்மகுரு என்பதால. மீதி நாலு ராசி இருக்கா பாருங்க, அவங்க எப்பொழுதுமே ஒரே ஒரு தகவல் மட்டும்தான், யாரால் நமக்கு பிரச்சனை உண்டாகிறதோ, யார் நமக்கு எதிரியாக இருக்கின்றார்களோ, இல்லை யாராலும் பிரச்சனையோ அவங்க காலில் போய் விழுங்க.
ம். ம்.
புரியுங்களா? நேரடியாக வியாழக்கிழமை தோறும் நவகிரகத்தில் உள்ள குரு பகவானை வணங்குவது என்பது இந்த காலகட்டத்தில் நெருக்கடிகளிலிருந்து உங்களை விடுபட வைக்கும். உங்க வசதி வாய்ப்பு இருந்தால், நான் யாரையும் வலுப்பு வற்புறுத்த மாட்டேன், வசதி வாய்ப்பு இருந்தால் ஒரு முறை ஆலங்குடிக்கு போயிட்டு வாங்க, குரு பகவானை வணங்கிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க, சங்கடங்கள் விலகும்.
ம்.
பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் ஒரு ஐந்து ராசினருக்கு யோகமாகவும் ஐந்து ராசினருக்கு எதிர்மறையான பலன்களும் ஏற்படக்கூடிய நிலை இருக்கிறது.
இதுல ரிஷபமும் கும்பமும் மீடியமா இருப்பாங்களா?
ரிஷபம் கும்பமும் சரி, ரிஷபத்து பன்னிரெண்டாம் இடத்துக்கு குருவில் போறாரு. இப்போ ரிஷப ஜென்மகுரு, ஜென்மகுரு வந்து அலைச்சல்ல இருக்காங்க இப்போ. ஆனா இப்போ பன்னிரெண்டாம் இடத்து குருவுடைய பலன் கிடைக்கும் அவங்களுக்கு.
ம்.
அப்போ சுப செலவுகள் காத்துட்டு இருக்கு, இவ்வளோ சம்பாரிச்சிருப்பாங்க, இப்போ செலவு பண்ண போறாங்க.
ம்.
அப்போ ரிஷபராசிற்கு செலவுகள் வந்து நீங்க விரைய செலவு வந்து எப்படின்னா, எல்லாருமே விரைய செலவுனா வே தப்பாக கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. ஒரு இடம் வாங்கினாலும் விரைய செலவு தான், வாகனம் வாங்கினாலும் விரைய செலவு தான், அதில் சுப செலவு ஆயிடும்.
ம்.
வீட்டில் ஒரு கல்யாணம் பண்றீங்க, அதுவும் விரைய செலவு தான். வீடு கட்டுறீங்க, விரைய செலவு தான். புரியுங்களா? அது சுப விரயம். அதை புத்திசாலித்தனமாக பயன்படுத்திக் கொள்வதுதான் நம்முடைய சாமர்த்தியம். இதை ஜோதிடம் என்ன சொல்ல வருது, என்ன பலன் இதை கேட்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வழிகாட்டுதல். இதை நீங்க இப்படி போங்க, இதை செய்து கொள்ளுங்கள், இதெல்லாம் உங்களுக்கு இப்படி நடக்கும், இதை சொல்வதுதான் ஜோதிடம்.
ம்.
அப்போ ரிஷபராசினருக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்குரிய பலன் கிடைக்கும். இன்னொருத்தர் காட்டிங்க கும்பத்துக்கு.
கும்பம் கேட்டேன்.
கும்பத்துக்கு என்னன்னா இப்போ மூன்றாம் இடத்து பலன்.
ம்.
மூன்றாம் இடத்து பலன் எப்படின்னா, பொதுவா மூன்றாம் இடத்துல குரு சஞ்சரித்த போது துரியோதனன் வந்து படையெல்லாம் இழந்து தனித்து நின்றதாக ஒரு வரலாறு. அப்போ சுற்றி இருப்பவர்கள் தன்னை விட்டு விலகி சென்று தான் தனித்து நின்று செயல்பட வேண்டிய நிலை மூன்றாம் இடத்து குரு ஏற்படுத்துவார்.
ம்.
புரியுங்களா? இருந்தாலும் நீங்க மூன்றாம் இடத்துல குரு சஞ்சாரம் பண்றார் என்பதை மட்டுமே பார்க்க கூடாது, அவருடைய பார்வை எங்கெங்க போகுது நீங்க பார்க்கணும். புரியுங்களா? அந்த மூன்றாம் இடத்தை சஞ்சரிக்கும் போதுதான் ஒரு அற்புதமான பலன்களை கொடுப்பார் குரு பகவான்.
ம்.
ஏழாம் இடத்தையும் பார்ப்பாரு, ஒன்பதாம் இடத்தை பார்ப்பாரு, பதினொன்றாம் இடத்தை பார்ப்பாரு. அப்போ என்ன நடக்குன்னா திருமண யோகம் வரும், அது கணவன் மனைவி இழந்தவர்களுக்கு, கணவனை இழந்தவர்களுக்கு, மனைவி இழந்தவர்களுக்கு மறுமணம் நடந்திடக்கூடிய வாய்ப்பு வரும். ஒரு புதிய வீடு கட்டக்கூடிய நிலையும் கும்பராசினுக்கு வரும்.
ம்.
ஆனா மூன்றாம் இடத்துக்கு குரு பயப்பட வேண்டியதில்லை. குருவுக்கு பார்த்தீங்கன்னா சஞ்சார நிலையில் சங்கடத்தை ஏற்படுத்தினாலும் பார்வைகளால் யோகத்தை கொடுப்பார் குரு பகவான். யாருமே பயப்பட வேண்டியது இல்லைங்க. அவர் பார்க்கின்ற இடம் ஐந்து ஏழு ஒன்பது எங்க பார்க்கிறாரு, அதை வைத்து நமக்கு பலன்கள் நிச்சயமாக இருக்கும். யாரும் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது.
ம்.
இந்த சஞ்சார் கொஞ்சம் நமக்கு பாதகமா பின்னடைவா இருக்கும். முன்பு போல இப்பொழுது யோகமான பலன்கள் இருக்காது, கொஞ்சம் சங்கடங்கள் இருக்கும். இருந்தாலும் வாழ்வதற்கு தேவையான அனைத்தும் கிடைத்துக் கொண்டிருக்கும். மூன்றாம் இடத்திற்கு குரு பகவான் சஞ்சரிக்கின்ற போது எந்த விதமான பலன்களை கும்பராசினருக்கு வழங்கினாரோ அது போன்ற பலன்களை இந்த வக்ர குரு காலத்தில் வழங்குவார்.
ஓகே.